வணக்கம் அன்பான நேயர்களே, கும்ப ராசிக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். மற்றவர்கள் ஆலோசனைக்கு மதிப்பு தரும் கும்ப ராசி நேயர்களே, வைகாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். குரு பகவான் 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகளும் தேவையில்லாத விரயங்களும் அதிகரிக்கும். எதையும் உறுதியாக செய்ய இயலாது. சில பணிகளை பாதியிலேயே விட்டுவிடும் சூழ்நிலை உருவாகும். பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்திலேயே இருக்கும். மருத்துவ செலவுகள் கூடும். எதையும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுச் செய்வது நல்லது. சுபம் சுக்ரன். வைகாசி 7ஆம் தேதி ரிஷபராசிக்கு சுக்ரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்ரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் இந்த நேரத்தில் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். ரிஷபம் புதன். வைகாசி 11ஆம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். அவர்களின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கருத்து வேறுபாடுகள் அகலும். வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனக்கவலை மாற மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளின் நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். ஒரு சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சொந்த தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். மேசம் செவ்வாய். வைகாசி 18ஆம் தேதி மேச ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பலம் பெறும் நேரத்தில் சகோதர ஒற்றுமை பலப்படும். இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பாடுபட்டதற்கேற்ப பலன் கிடைக்கும் நேரம் இது. மிதுனம் புதன். வைகாசி 27ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரம். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வளர்ச்சி கூடும். தேங்கிய காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். திடீர் வரவுகள் உண்டு. பாகப்பிரிவினைகள் மூலம் வந்த பூர்வீக இடத்தை விற்றுவிட்டு அதில் வரும் தொகையை கொண்டு தொழிலை விரிவுபடுத்த முயற்சி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டு.
மிதுனம் சுக்கிரன். வைகாசி 36ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இந்த காலம் மிகுந்த யோக காலமாகும். பெற்றோர் வழியில் தொழிலுக்கான ஆதரவு கிடைக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீர்கள். வாங்கிய இடத்தையும் வீட்டையும் விற்று விட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சி அடையும் விதத்தில் பூமி யோகம் வாய்க்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை புலப்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு கிட்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊர் மாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நிதி நெருக்கடி அகலும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் அறிவுரை நல்வழி காட்டும். பெண்களுக்கு உறவினர்களுடன் இருந்த பிரச்சனை அகலும். இந்த மாதம் சனி பகவான் வழிபாடு சந்தோஷத்தை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் மே 21, 22, 26, 27, 31, ஜூன் 1, 2, 6, 7. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆனந்தா நீலம்.